அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஊழல் குடுமி பாஜக கையில் இருப்பதால் அவரால் ஒருபோதும் பாஜகவை விமர்சிக்கவோ எதிர்க்கவோ முடியாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஈரோடு, நாமக்கல், கரூர் தொகுதிகளின் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து ஈரோடு சின்னியம்பாளையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் முறையான திட்டமிடல் இல்லாமல் அவசர கதியில் தொடங்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி நீரேற்று திட்டத்தை கடந்த ஆட்சியிலேயே விட்டுவிட்டதாக சாடினார். ஆனால் அந்த திட்டம் திமுக ஆட்சியில் முடிக்கப்பட்டு தயார் நிலையில் இருப்பதாகவும் பருவ காலத்தில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் தெரிவித்தார். எதுவும் செய்யவும் மாட்டோம், ஆனால் யார் செய்தாலும் தடுப்போம் என்பதுதான் அதிமுக பாஜகவின் பாணி என்று முதல்வர் சாடினார்.
கருப்பு பணத்தை மீட்கல, யாருக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நாங்கள அதுவும் கிடையாது. மொத்தத்தில் ஊழலற்ற ஆட்சியும் ஒன்றியத்தில் கொடுக்கல. அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக அளவில் இந்திய ஜனநாயகத்தை அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். அது மட்டுமா, சிஏஜி அறிக்கையில வந்துச்சு, ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை தெளிவாக ஆதாரத்தோடு வெளியிட்டுச்ச. அதை பத்தி ஒன்றிய அரசு வாயை திறக்கலையே. தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு. பிஎம் கேஷ் ஃபண்ட் பேர் வச்சு வசூல் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும். அப்ப மாற்றாங்களா பாரு, யார் யாரு என்னென்ன கம்பி என்ன போறாங்கன்னு பார்ப்போம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் தொழில்துறையை மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க. தொழில் வர்த்தக கட்டமைப்பையே சிதைச்சிடுவாங்க. அவருக்கு நெருக்கமான சிலர் மட்டுமே தொழில் வர்த்தகம் செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கிடுவாங்க.
ஒன்றிய பாஜக அரசின் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி போன்ற நடவடிக்கையால் தொழில்துறை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் வேலையில்லா திண்டாட்டமும் அதிகரித்து விட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடினார். ஊழலுக்கு வக்காலத்து வாங்கும் பழனிசாமிக்கு திமுகவை பற்றி பேச என்ன யோகியதை இருக்கிறது என்றும் அவர் வினவினார்.
இப்ப இருக்கிற சுங்க சாவடி முறையை மாத்தி செயற்கைக்கோள் வழியா கண்காணிச்சு நேரடியா நம்ம வங்கி கணக்கில் இருந்தே பணம் எடுத்துக்கிற மாதிரியான முறையை கொண்டு வர போறதாக ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். என்ன கொடுமை இது! நாம தேர்தல் அறிக்கையில தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற சுங்கசாவடிகளை முற்றிலுமாக அகற்றுவோம்னு சொல்றோம்.
இவங்க நேரா பேங்க்ல இருந்தே பணம் எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை நடத்தி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத பிரதமர் மோடி ஊருக்கு உபதேசம் செய்யலாமா? பாஜக டைரக்ஷன்ல நடக்கிற அதிமுக பாஜக கள்ள கூட்டணிக்கு பாதம் தாங்கி பழனிசாமி புதுசா ஒரு கதை சொல்லி இருக்கிறார். டைலாக் என்ன தெரியுமா? பாஜகவோட கூட்டணி இருந்ததால விமர்சிக்க மாட்டாராம். என்ன ஒரு பதில்! பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களால் ஒருபோதும் பாஜகவை விமர்சிக்க எதிர்க்க முடியாது. அதுக்கு துணிவு வேண்டும், முதுகெலும்பு வேண்டும். ஏன்னா பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு. என்ன குடுமி? ஊழல் குடுமி. அதிமுகவோட ஊழல்கள் என்பது கன்னித்தீவு கதை மாதிரி.
அடக்குமுறை எப்போதும் வெல்லாது என்பதை தேர்தல் மூலம் இந்திய மக்கள் பாஜகவுக்கு புரிய வைப்பார்கள் என கூறிய முதல்வர், பாஜக வீழ்த்தப்படும் ஜூன் நான்காம் தேதி இந்தியாவின் இரண்டாவது விடுதலை நாளாக வரலாற்றில் பதியப்படும் என தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.